Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் ஏழாம் தேதியும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவானது கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் கேதுவானது மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். வேத ஜோதிடத்தின்படி ராகு மற்றும் கேது இருவரும் சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரு நிழல் கிரகங்கள் ஆவார்கள். அவர்களுக்கென்று தனி தோற்றம் எதுவும் இல்லை. அவர்களது இயக்கம் எப்பொழுதும் பின்னோக்கிய நிலையில் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒருவரது ராசிக்கு பதினெட்டு மாதங்கள் இருக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் பெயர்ச்சியின் பொழுது உறுதியான மாற்றங்களை கொண்டு வருவார்கள். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது இரண்டும் சந்திரனுடைய முடிச்சுக்கள் ஆகும். ஒருவரது முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல மற்றும் தீய பலன்களை ராகு கேது வழங்குகிறார்கள். ராகு மனித வாழ்வில் சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிழல் கிரகங்கள் ஆகும். உலகில் அனைத்து சுகபோகங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த இன்பங்கள் அதிக ஆர்வத்தை தூண்டும் வடக்கு முடிச்சாக ராகு அமைகிறது. கேது தெற்கு முடிச்சாகும். இது ஆன்மீக விஷயங்களை நாட்டமளிக்க வல்லது. இந்த கிரகங்கள் ஒருவரின் ஜாதகத்தில் அதிக ஆதிக்கம் செலுத்தும் பொழுது இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் ஜாதகரின் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. புரியும்படி கூற வேண்டுமென்றால் ராகு பொருளாதார இன்பத்தையும் கேது ஆன்மீக இன்பத்தையும் அளிக்க வல்லது.
ராகு கேது பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மகர ராசி. ராகுவானது ஆறாவது வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்களது ராசியிலிருந்து ஆறாவது வீடான மிதுனத்திற்கு ராகு பெயர்ச்சி அடைவது ஒரு நல்ல இடமாக கருதப்படுகிறது. எதிரி, போட்டி, பொறாமை, கடன், வைத்திய செலவு ஆகிய ஸ்தானத்தில் ராகு வருவதால் கடன் அடைபடும், தீராத நோய் தீரும், போட்டி பொறாமை பொடி பொடியாகும். நீங்கள் உங்கள் குடும்பத்தாருடன் நண்பர்களுடனும் முக்கியமான நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் ரீதியான உங்கள் பணியிடம் உங்களது பரபரப்பாக வைத்துக் கொள்ளும். சவால்களை எதிர்கொண்ட பிறகே உங்களது அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். நீண்டகால நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வதற்கான வழியை கண்டுபிடிப்பீர்கள். எதிரிகளிடமிருந்து பிரச்சனை எதுவும் வராது. பயணம் செய்யும் பொழுது எச்சரிக்கையுடன் இருக்கவும். இந்த காலகட்டத்தில் விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு அனுகூலமாக மாற்ற முடியும் காலம் என்பதால் இந்த முக்கியமான காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வழியில் வரும் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையும் எதிர்கொள்ள நீங்கள் போதுமான நம்பிக்கையோடு இருப்பீர்கள். மேலும் இந்த ராகு பெயர்ச்சியால் புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். படித்து முடித்து வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையும்.
வெளிநாடு தொடர்புடைய உத்தியோகமும் கிட்டும். பதவி உயர்வு பெற்று வருமானம் கூடும். வீடு மனை வாங்கும் யோகமும் வரும். நீண்ட நாட்களாக திருமண கனவோடு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மேலும் கேதுவானது பனிரெண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். மோட்சஸ்தானத்தில் மோட்சக்காரகன் வருவது புது முயற்சிகளை கைகூட வைக்கும். வரவு எட்டனா செலவு பத்தனா நிலை மாறி சேமிப்பு உயரும். சுப தேவைகளுக்கு கடன் பட நேரிடும். நீண்ட நாட்கள் கடன்களும் அடையும். வண்டி வாகனங்கள் மாற்றும் யோகமும் உண்டு. வீடு மாற்றம், சொந்த வீடு குடிபோகும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். இது உங்களது மனநிலையை மாற்றம் ஏற்படுவதற்கு ஒரு நல்ல அறிகுறியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் அணுகுமுறையில் ஒரு மாற்றம் தென்படும். நீங்கள் நீதியையும் ஆன்மீகத்தையும் நோக்கி செல்வீர்கள். உங்கள் எண்ணங்களும் செயல்களும் அழகாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் சில முக்கிய நபர்களை சந்திப்பீர்கள். அவர்களால் பிற்காலத்தில் ஒரு நல்ல பயன்களும் ஏற்படும். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது யோகத்தையும் செல்வாக்கையும் சொத்து சுகத்தையும் கொடுக்கும் பெயர்ச்சியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமையப் போகிறது. நன்றி. ராகு கேது பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சிம்ம ராசி. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் வரை ஓயாத வெற்றியை இலக்காக கொண்டு செயல்படும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவானது பதினொன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்கள் ராசியிலிருந்து பதினொன்றாம் வீடான தனுசு ராசிக்கு ராகு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் கேதுவானது ஐந்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாவது வீடான தனுசு ராசிக்கு கேது பெயர்ச்சி அடைகிறார். பனிரெண்டாம் வீட்டில் விரயத்தில் அமர்ந்துள்ள ராகு பதினொன்னில் இடப்பெயர்ச்சி ஆவதால் எதிர்பாராத யோகமும் திடீர் பணவரவையும் தருவார். போட்டி பொறாமைகளை ஒழிப்பார். அடுத்தவர்களின் சூழ்ச்சியால் நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க அவர் துணை நிற்பார். இதுவரை ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தானாகவே மறைந்துவிடும். பாகப்பிரிவினை, சொத்து வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். மோட்சக்காரகன் கேது பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தில் வருவதும் யோகம்தான். புத்திர பாக்கியம், தெய்வ அருள், புண்ணிய ஆகியவற்றில் குறிப்பிடும் ஸ்தானத்தில் கேது வருவதால் சோதனைகளை தாண்டி மாற்றங்களை கொடுக்கும் பயிற்சியாக இந்த கேது பயிற்சியும் இருக்கப் போகிறது. பிள்ளைகளுக்கு படிப்பு மற்ற மேல் கல்விகளுக்கு சுப கடன்கள் வாங்க நேரிடும். தடைப்பட்ட திருமணங்கள், புத்திர பாக்கியங்கள் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். நீங்கள் இந்த வருடம் எதிர்பாராத பணவரவுகளை அனுபவிப்பீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளுக்கிடையே உறவு மலர்ச்சி பெறும். அவர்களின் ஆதரவை பெற்று நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலையில் வளர்ச்சியையும் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு விரைவான முன்னேற்றமும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த தவறான புரிதல்கள் மென்மையாக தீர்க்கப்படும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் குடும்பத்தில் நல்லுறவு மற்றும் புது ஆதரவும் கிடைக்கும். அயல்நாட்டு பயணங்கள் அல்லது அயல்நாட்டவர்கள் மூலம் நீங்கள் செல்வத்தை குவிப்பீர்கள். மேலும் செய்யும் தொழிலை பார்க்கும் பொழுது வேலையில் திருப்திகரமான போக்கும் மாற்றமும் உருவாகும். கடன் சுமை குறையும். பணத்தால் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் மூலம் சங்கடங்களை சந்தித்த உங்களுக்கு இனி அவர்களே நட்பு பாராட்டுவார்கள். புதிய முயற்சிகள் கைகூடும். புதிய மனிதர்களின் தொடர்பு அவர்களாலும் அனுகூலங்களும் உண்டாகும்.
குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலையை உருவாகும். இதுவரை உங்களை தரக்குறைவாக நடத்தியவர்கள் எல்லாம் இனி உங்களை கண்டு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது திடீர் பணவரவையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் உண்டு பண்ணினாலும் ஐந்தில் கேது இருப்பதால் குலதெய்வ பிரார்த்தனை செய்யுங்கள், நன்மையே நடக்கும். நன்றி. ராகு கேது பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தனுசு ராசி. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவானது ஏழாவது வீட்டிற்கு, அதாவது மிதுனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் கேதுவானது முதல் வீட்டிற்கும் பெயர்ச்சி அடைகிறார். ஏற்கனவே இருந்த இடம் யோகமான இடம்தான். ஆனால் உங்களை பொறுத்தவரை உங்களால் எல்லோருக்கும் நல்லது நடந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. ஊருக்கு ராஜாவாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் கசக்கத்தான் செய்திருக்கும். தேவையறிந்து நோக்கம் அறிந்த மனைவி மக்கள் உங்கள் ராசிக்கு அமையாது என்பது ஜோதிட நூல்களின் கருத்து. மேலும் கடந்த காலகட்டமான ஜென்ம சனியில் நீங்கள் மாட்டிக்கொண்டு தேவையில்லாத பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கௌரவத்தையும் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து ஆகியவற்றை தரப்போகும் பெயர்ச்சியாக அமையப்போகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் வரும், வருமானம் திருப்தி தருவதாகவும் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளப்போகும் பயிற்சியாக இருக்கப் போகிறது. மேலும் ராகுவானது ஏழாவது வீட்டிற்கு பெயர்ச்சி அடைவதனால் நீங்கள் வேலை தேடுபவராக இருந்தால் பல வேலைகளிலிருந்து நீங்கள் விரும்பியதை தேர்ந்தெடுக்கும் நிலையில் இனி இருப்பீர்கள். புதியதாக தொழில் தொடங்க விருப்பத்துடன் இருந்தால் இந்த காலகட்டம் அதுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். நடைமுறை சிக்கல் மற்றும் சவால்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க வேண்டியதிருந்தாலும் அது முன்னோக்கியே நகரும். நீங்கள் நிறைய பயணங்களை மேற்கொண்டு புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். ஒரு கட்டத்தில் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியாத அளவிற்கு நீங்கள் மிகுந்த வேலையில் இருப்பீர்கள். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தயாராகுங்கள். உங்கள் நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். வயது அல்லது தொழிலிற்கு அப்பாற்பட்ட அதிக மக்களை நீங்கள் சந்திப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். கடந்த காலங்களில் பொருளாதார நெருக்கடியில் மூழ்கி உழைப்பும் சம்பாத்தியம் அனைத்தையும் அசலுக்கு மேல் வட்டி கட்டி சோற்றுக்கே கடன் வாங்கி நொந்து போயிருப்பீர்கள். இந்த நிலையானது புதிய நட்புகள், கூட்டுத் தொழில்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றை செய்து தலை நிமிரும் காலமாக உங்களுக்கு அமையப் போகிறது. ஜென்ம சனியால் இதுவரை போராட்டம், ஏமாற்றம், சஞ்சலம் என்று வாழ்க்கையில் வாழ்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் அடைந்து தலை நிமிரப் போகும் காலமாகவே இருக்கப் போகிறது. மேலும் கேது ஒன்றாம் வீட்டில் அமைவதனால் நம்பிக்கையுடன் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் அளவிற்கு உங்களது வாழ்க்கை மாறப்போகிறது. நன்றி. ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பது கும்பராசி. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராஜயோகம் அடைய போகும் ராசிகளுள் கும்பராசியும் ஒன்று. ஏனென்றால் பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு ஐந்தாம் இடத்திற்கு ராகு வருவதால் சுக பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். அமைதியாய் எதையும் ஆழ்ந்து சிந்திக்கும் திறன் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராசிக்கு ஆறில் ராகு பகவானும் பனிரெண்டில் கேது பகவானும் உள்ளனர்.
இனி ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு ராகுவும் பதினொன்றாம் இடத்திற்கு கேதுவும் வரப்போகிறார்கள். ஐந்தாம் இடம் என்பது புத்திரபாக்கியம், தெய்வ அருள், புண்ணியங்கள், காதல், உல்லாசம், கேளிக்கை, கதை, கவிதைகளில் ஆர்வம் இவை அனைத்தையும் ஐந்தாம் இடத்தின் காரத்துவங்கள் ஆகும். பதினொன்றாம் இடம் என்பது லாபம், மூத்த சகோதரர்கள், எண்ணங்கள் நிறைவேறுதல் போன்றவற்றை குறிக்கும் பாவமாகும். இந்த காலகட்டத்தில் வீட்டிலும் வெளியிலும் உள்ள அனைவரிடமும் நல்லுறவுடன் இருக்க முடியும். மக்கள் உங்களிடம் நல்லுறவை பேணவே விரும்புவார்கள். வணிகத்திலும் வர்த்தகத்திலும் வெற்றியடைய முடியும் காலமாக இந்த காலம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் வணிக, வர்த்தக மற்றும் வர்த்தக அம்சங்களுடன் தொடர்புடைய நபர்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பீர்கள். அதனால் உங்கள் தொழிலில் லாபங்களையும் அனுபவிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் தொழில்கள் சுமூகமாக நடைபெறும். அனைத்து முயற்சிகளிலும் நீங்கள் அதிர்ஷ்டம் காண்பீர்கள். உங்களுடைய உணர்ச்சிகளை மட்டும் கட்டுப்படுத்துங்கள். எதிர்பார்ப்புகளையும் குறைத்து கொள்ளுங்கள். அதிக உற்சாகத்துடன் இருக்க வேண்டாம். எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் வருங்கால முயற்சி மற்றும் திட்டமிடல் குறித்த கவலை உங்களுக்குள் சிறிது இருக்கும். மேலும் கடந்த காலகட்டத்தில் வருமானம் வைந்தாலும் கடனுக்கு வட்டி கட்டியே உங்களது நிம்மதியை இழந்திருப்பீர்கள். ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நிம்மதியை தரும். கேது பதினொன்னில் வருவதால் தொட்டது துலங்கும். தேவையற்ற செலவுகளை குறையச் செய்யும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். இதுவரை தடைபெற்ற காரியத்தை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி இதுவரை திருமணமாகி புத்திரபாக்கியம் தடைபட்ட தம்பதியினருக்கு புத்திரபாக்கியத்தையும் குடும்பத்தில் அமைதியையும் கிடைக்கச் செய்யும். கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு நல்ல வாழ்க்கையாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி அமையப் போகிறது. வெளிநாடு சென்று வேலை தேடுவதற்கான அம்சங்கள் நிறைய காணப்படுகின்றன. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு ஐந்தாம் இடத்திற்கு ராகு வருவதால் முன்னோர் வகையில் உள்ள தோஷங்கள் நீங்கி சுகம் பெறப்போகும் காலமாகவே உங்களுக்கு இருக்கப் போகிறது. நன்றி.